ஒரு ஊர்ல சூர்யா தேவி அப்படிங்கிற தம்பதிக இருந்தாங்க. சூர்யா மர வேலைய செஞ்சுக்கிட்டு இருந்தான். தேவி வீட்லயே இருந்துகிட்டு பசங்களை பாத்துக்கிட்டு இருந்தா. சூர்யா எவ்வளவு கஞ்ச பிஸ்னாரி அப்படின்னா, அவன் எப்பவுமே கிழிஞ்சு போன பழைய துணியவே தெச்சி போட்டுக்கிட்டு இருந்தான். அவனோட ரெண்டு பசங்களான சௌமியா வேணுக்கு கூட புது துணிய வாங்கி கொடுக்காம பழைய துணிய பசங்க போட்டுக்கிட்டு இருந்தாங்க. தேவி எவ்வளவுதான் சொன்னாலும் அவ பேச்ச அவன் கேட்டுக்கிட்டு இருக்கல. காலையில வீட்டை விட்டு போனா நைட்டு தான் அவன் வீட்டுக்கு வந்துட்டு இருந்தான். வீட்டுல ரெண்டு வேளை மட்டும்தான் சமைக்கணும்னு ஆர்டர் போட்டிருந்தான். யாருக்காச்சும் உடம்பு சரியில்லைன்னா கூட ஹாஸ்பிட்டலுக்கு கூட போவாமையே வீட்லயே இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தான்.
தேவி அவளோட பசங்களும் சேர்ந்து புருஷனோட பிசினாரித்தனத்தினால ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. சௌமியா 7வது வகுப்புக்கும் வேணு 10வது வகுப்புக்கு போனான். ஒரு நாள் வேணு அவனோட அப்பா கிட்ட, அப்பா எனக்கு நோட் புக் வாங்க காசு வேணும். என்னது காசா? உங்க ஸ்கூல்ல ஃப்ரீயா தானே புக்ஸ கொடுப்பாங்க? அப்பா, எங்க ஸ்கூல்ல நோட் புக்கை ஃப்ரீயா கொடுக்க மாட்டாங்க, டெக்ஸ்ட் புக்கை தான் ஃப்ரீயா கொடுப்பாங்கப்பா. அப்பனா நீ ஒரு வேலை செய், ஸ்கூல்ல நீனு ஒரு நோட் புக்ல பென்சில்லையே எழுதிக்கோ, வீட்டுக்கு வந்து அதெல்லாம் ரப் பண்ணி அதுக்கப்புறம் அதே நோட்ஸ்ல எழுது. அப்படி செஞ்சா எங்க டீச்சர் எங்களை அடிக்குவாங்கப்பா. நீங்க நல்லா தானப்பா சம்பாதிக்கிறீங்க, அதுக்கப்புறம் ஏன்பா இப்படி நடந்துக்கிறீங்க? சம்பாதிக்கிறது நானு, நீ இல்ல. எனக்கு நீ ஒன்னும் புத்தி சொல்ல வேண்டாம். நீ சம்பாதிக்கும் போது இதெல்லாம் நீ வேணா செஞ்சுக்கோ. வேணுவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. இப்படி அவனுக்கு கோவம் வந்ததுனால, அப்பா உங்களால நானு அம்மா தங்கச்சி எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோன்னு தெரியுமா? ஒரு நாளாச்சு அப்பாவா பாசமா பேசியிருப்பீங்களா? துணியை தானே வாங்கி கொடுத்திருப்பீங்களா? எங்கேயாச்சும் கூட்டிட்டு போயிருப்பீங்களா? அதுக்கு எவ்வளவு பணம் செலவாகும் தெரியுமா? சும்மா பேச்சுல சொல்லிட்டா மட்டும் பத்தாது. நான் சம்பாதிச்சு உன்னை படிக்க வைக்கும் போதே எவ்வளவு திமிரா பேசுற. இதுக்கு மேல நீ ஸ்கூலுக்கு எங்கேயும் போக வேண்டாம், என் கூட வேலைக்கு வா, அப்பதான் உனக்கு புத்தி வரும். அப்பா, நீங்க ஒன்னும் என்ன படிக்க வைக்கலப்பா, நான் படிக்கிறது கவர்மெண்ட் ஸ்கூல்ல. எனக்கு புத்திமதி சொல்றவங்க என் முன்னாடி நிக்கவே கூடாது. உடனே இந்த வீட்டை விட்டு வெளியே போ. நான் வேணா இப்பவே வீட்டை விட்டு வெளியே போறேன்பா. வெளியே போய் ஒரு நாள் படிச்சு நல்ல வேலைக்கு போய் என் அம்மா தங்கச்சிய கூட்டிட்டு போறேன். இப்படி சொல்லி வேணு வீட்டை விட்டு வெளியே போனா. தேவி அவனோட பின்னாடியே போனா. இத நினைச்சு தேவி சௌமியா ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. சூர்யா மட்டும் எதுவுமே நடக்காத மாதிரி அமைதியா உக்காந்துருந்தான். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் சூர்யா ரெண்டு பேரை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்தான்.
வாங்க வாங்க, உக்காருங்க. தேவி, தேவி. புருஷனோட குரலை கேட்ட உடனே தேவி வெளியே வந்தா. அங்க ரெண்டு பேரு உக்காந்துகிட்டு இருந்தாங்க. யாருங்க இவங்க? இவங்க சௌமியாவை பார்க்க வந்திருக்காங்க. வேகமா போய் சௌமியாவை ரெடி பண்ணி கூட்டிட்டு வா. அந்த வார்த்தையை கேட்டு தேவிக்கு என்ன பேசணும்னு தெரியாம, என்னங்க என்ன சொல்றீங்க? சௌமியா ரொம்ப சின்ன குழந்தைங்க. சின்ன பொண்ணு ஒன்னும் இல்ல, 7வது படிக்கிறான்னு சொன்னப்போ அவ எவ்வளவு பெரிய பொண்ணு. போய் சௌமியாவை கூட்டிட்டு வா. ஐயோ வேண்டாங்க, வெளி உலகத்தை பத்தி தெரியாத குழந்தைக்கு கல்யாணம் செஞ்சு சாகடிக்காதீங்க அப்படின்னு சௌமியா அழுதுகிட்டே சொன்னா. ஐயோ பைத்தியக்காரி, எப்ப இருந்தாலும் நம்ம பொண்ணுக்கு நம்ம கல்யாணம் செஞ்சு வைக்கணும் தானே. இவங்களுக்கு எந்த வரதட்சணையும் வேண்டாமா, கல்யாண செலவை கூட அவங்களே செஞ்சுக்கிறாங்களாமா. நம்ம பொண்ணு அவங்களுக்கு வீட்டு வேலை சமையல் வேலை செஞ்சு கொடுத்தா போதுமா, அதுக்காக அவங்களே நம்மளுக்கு பணம் தரேன்னு சொன்னாங்க. ஏங்க உங்களுக்கு செலவில்லைன்னு இந்த மாதிரி செய்றீங்களா? ஆமா, அதனாலதான் செய்யறேன். பொட்ட பசங்கன்னா எவ்வளவு செலவு இருக்குன்னு தெரியுமா? அவங்க பையன் கவர்மெண்ட் உத்தியோகத்துல இருக்கானா, மாசத்துக்கு 30,000 சம்பாதிக்கிறான். சௌமியா கூட ரொம்ப நல்லா இருப்பா. என்ன பாக்குறதுக்கு அவனோட 2 மடங்கு வயசுல நம்ம பொண்ணு சின்னவ. அந்த வார்த்தையை கேட்ட உடனே தேவிக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. 30 வயசு பையனுக்கு 12 வயசு பொண்ண கல்யாணம் பண்ணி கொடுக்கற விஷயம் தெரிஞ்ச உடனே தேவிக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. அங்க வந்தவங்களுக்கும் கேக்குற மாதிரி சத்தம் போட்டா, உங்களுக்கு கொஞ்சமாச்சி புத்தி இருக்கா? உங்க கூட வந்தவங்களுக்காச்சி புத்தி இருக்காங்க? சின்ன குழந்தைக்கு வயசானவனை கட்டி கொடுக்கறேன்னு சொல்றீங்களே, நீங்க செய்யறது சரியா? அந்த வார்த்தையை கேட்ட உடனே வந்தவங்க கூட எந்திரிச்சு கோவத்துல வெளியே போனாங்க. அத பார்த்த சூர்யாவுக்கு இன்னமும் கோவம் அதிகமாச்சு. வந்தவங்க முன்னாடி புருஷனு கூட இல்லாம என்ன அவமானப்படுத்துறியா? இதுக்கப்புறம் உன் பொண்ணுக்கும் உனக்கும் இந்த வீட்ல சாப்பாடு கூட கிடையாது. இதுக்கப்புறம் நீ கூட இந்த வீட்டை விட்டு வெளியே போய் உன்னோட வாழ்க்கைய நீயே பாத்துக்கோ. வேணும்னா உன்னோட பையன் போயிருக்கான்ல, அவன் கூட சேர்ந்து நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க. இப்படி சத்தம் போட்டு அவன் வீட்டை விட்டு வெளியே போனான். தேவி கொஞ்ச நேரம் யோசிச்சு தன்னோட அண்ணனான பங்காரையனுக்கு ஃபோன் பண்ணா. தங்கச்சியோட வார்த்தையை கேட்டு உடனே பங்காரையா அங்கேக்கு கிளம்பி வந்தான். அண்ணா, சௌமியாவை உன் கூடயே கூட்டிட்டு போய் நீயே அவளை பாத்துக்கண்ணா அப்படின்னு அங்க நடந்த எல்லா விஷயத்தையும் அண்ணங்கிட்ட சொன்னான். தங்கச்சியோட கஷ்டத்தை பார்த்து அண்ணன் ரொம்பவே கஷ்டப்பட்டான். அம்மா தேவி, இது வரைக்கும் ஏம்மா இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லவே இல்ல? நீ ஏம்மா இவ்ளோ கஷ்டப்படணும்? நீ கூட என்னோடயே வந்துரு, நான் உன்னை நல்லபடியா பாத்துக்கிறேன்.
இல்ல என்ன, என்னையும் என்னோட பசங்களையும் புரிஞ்சுக்காம இந்த நிலைமைக்கு ஆளாக்குன்னு அந்த ஆளை நானு சும்மா விட மாட்டேன். அவருக்கு எப்படியாவது நல்ல புத்திய கத்து கொடுத்தே ஆகணும். தேவி, சௌமியாவ என்னோட மகளை போல நான் ரொம்ப நல்லாவே பாத்துக்கிறேன். நீ எதை பத்தியும் யோசிச்சு கவலைப்படாத. உங்க அண்ணன் வீடு உனக்காக எப்பவுமே காத்துக்கிட்டு இருக்கும். இப்படி பங்காரையா அவன் கூடயே சௌமியாவை கூட்டிக்கிட்டு போனான். சூர்யா, உன்னோட பிசினாரி தனத்தினால எங்களுக்கு எவ்வளவு கொடுமை கொடுத்திருக்க. இன்னையிலிருந்து உனக்கு ஒரு பாடத்தை கத்து கொடுக்கறேன். இப்படி தேவி சூர்யாவுக்கு என்ன செய்யலான்னு யோசிக்க ஆரம்பிச்சா. சூர்யா வேலைக்கு போய் சாயந்தரமா வீட்டுக்கு வந்தான். வந்தவன் சௌமியாவை பார்த்தான். அப்பா, என்னோட தலைமையில இருக்கிற சுமைய நான் இறக்கி வச்ச மாதிரி ஆயிடுச்சு. குளிச்சுட்டு வந்து சாப்பாடுக்கு உக்காந்தான். தேவி, சாப்பாடு கொண்டு வா, ரொம்ப பசிக்குது. சாப்பாடு இன்னைக்கு செய்யலங்க. சாப்பாடு செய்யலையா? உங்க பணத்தை நான் மிச்சம் பிடிக்கணும் இல்லைங்க. இதுக்கப்புறமா வாரத்துல ஒரு நாள் தான் சமைப்பேன். அதை தான் வச்சு சாப்பிடணும். ஒரே நாள் தானா? அப்ப நான் எப்படி வேலை செய்யறது? விரதம் இருங்க, அது கூட உடம்புக்கு ரொம்ப நல்லது. சூர்யா வீட்டை விட்டு வெளியே வந்து சாப்பிடுறவன் கூட இல்ல. அவனுக்கு சமைக்க கூட தெரியாது. இப்படி அவனால எதுவுமே செய்ய முடியாம தண்ணிய குடிச்சிட்டு தூங்கிட்டான். இப்படி சரியான சாப்பாடு இல்லாததுனால சூர்யாவுக்கு வேலை செய்ய முடியாம ரொம்பவே சோர்வா இருந்ததுனால சூர்யாவுக்கு வேலை செய்யும் போது கையில அடிபட்டுருச்சு. ஐயோ கடவுளே, என்னோட கையில ரத்தம் வருதே. அப்படி சொல்லி வீட்டுக்கு வந்து தேவிய கூப்பிட்டான். தேவி, தேவி, கொஞ்சம் சீக்கிரமா வெளியே வா, என் கைய பாரு என்ன ஆயிருக்குன்னு. என்னாச்சுங்க? மருந்து போட்டா எல்லாமே சரியாயிடும். அப்போ இதுக்கு டிடி இன்ஜெக்ஷன் வேண்டாமா? ஐயோ என்னங்க, இதுக்காக நீங்க 5 ரூபா செலவு பண்ணணுமா? வேண்டாம், சும்மா இருங்க. தேவி சூர்யாவுக்கு மருந்து போட்டா. அவன் தூங்குனதுக்கு அப்புறமா டாக்டரை கூட்டிட்டு வந்து அவனுக்கு இன்ஜெக்ஷன் போட வச்சா. அப்போ தேவி அந்த டாக்டருகிட்ட நடந்த விஷயத்த சொல்லி நாளைக்கு வீட்டுக்கு வந்து சூர்யாவுக்கு எப்படி பயத்தை உண்டாக்குறதுன்னு சொன்னா. டாக்டருக்கு சூர்யாவை பத்தி தெரிஞ்சதுனால அவங்க கூட ஒத்துக்கிட்டாங்க. மறுநாள் சூர்யா எந்திரிச்சு உக்காந்துகிட்டு இருந்தான். அந்த நேரத்துல டாக்டர் அங்க வந்தாங்க. வணக்கம் டாக்டர் ஐயா, எனக்காக இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்களா? ஆ ஆமாம்பா, எனக்கு நீ ஒரு வேலை செஞ்சு கொடுக்கணும். என்ன டாக்டர் ஐயா, நான் என்ன வேலை செஞ்சு கொடுக்கணும்? ஆமா, உன் கைக்கு என்னாச்சு? நேத்து வேலை செய்யும்போது ஒரு ஆணி என் கையில பொத்துக்குச்சு, அதனால அடிபட்டுருச்சு. ஐயோ கடவுளே, ஆணி குத்திருச்சா? நீங்க டிடி இன்ஜெக்ஷன் எடுத்தீங்களா? இல்ல டாக்டர். ஆணி குத்துன உடனே டிடி இன்ஜெக்ஷனை எடுக்கணும், இல்லனா கை ரொம்பவே ரணமாயி செப்டிக் ஆயிடும். என்னது, செப்டிக் ஆயிடுமா? உன்னோட கை செப்டிக் ஆகி இப்பவே அழுவி போற மாதிரி தான் இருக்கு. இத நீ பாக்கலனா உன்னோட கை அழுகி போய் தோல் வரைக்கும் வந்துரும்.
இப்படி சொல்லி டாக்டர் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. அந்த பேச்சை கேட்ட உடனே சூர்யாவுக்கு கைக்கு என்ன ஆகும்னு பயம் அதிகமாச்சு. என்னங்க, என்ன யோசிக்கிறீங்க? தேவி, என்னோட கை அழுகி போயிடுமா? கூடிய சீக்கிரம் பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போய் கைய பார்க்கணுமா? இல்லனா அதனால நிறையவே பிரச்சனை வந்துரும். வா, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போலாம். ஐயோ, ஹாஸ்பிட்டலுக்கா? ஹாஸ்பிட்டலுக்கு போனா நிறையவே காசு செலவாகுங்க. 1,00,000 ரூபாய் செலவாகும். பரவாயில்லங்க, இன்னொரு கை இருக்குதானே. சூர்யாவுக்கு தேவி பேசுனதை கேட்டு என்ன பண்ணணும்னு தெரியாம அமைதியா நின்னா. அந்த நேரத்துல தன்னோட பசங்களான வேணு சந்தியா அப்பாவை பார்க்க வந்தாங்க. அப்பா, கைக்கு ஆணி பட்டுடுச்சா? கொஞ்சம் பத்திரமா வேலை செய்யக்கூடாது அப்பா? அதுக்குதான்ப்பா கைக்கு கிளவுஸ் போட்டு வேலை செய்யணும்னு சொல்றது. சரி வாங்க, நான் உங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறேன். வேண்டாம் வேண்டாம், உங்க அப்பாவுக்கு காசு செலவாகிறது பிடிக்காது. ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டாம். அப்பாவோட கையை விட உனக்கு பணம் தான் முக்கியமாமா? அப்பாவோட கைக்கு அடிபட்டதே எங்களால தாங்க முடியல. நாளைக்கு அப்பா கைக்கு எதனா ஆச்சுன்னா? சூர்யா தன்னோட பசங்களை பார்த்து தனக்குள்ள தானே இப்படி யோசிச்சான். ஐயோ, இப்படி யோசிக்கிற என்னோட பசங்களுக்கா நான் கஷ்டத்தை கொடுத்தேன். எனக்கு அடிபட்டதுன்னு விஷயம் தெரிஞ்ச உடனே எவ்வளோ தூரத்துல இருந்து என் பசங்க வந்திருக்காங்க. இந்த மாதிரி பசங்களுக்கா நான் கஷ்டத்தை கொடுத்தேன். அப்பா, பணத்தை பத்தி யோசிக்காதீங்க, அதை நான் பாத்துக்கிறேன். அந்த வார்த்தையை கேட்ட உடனே சூர்யா கண்ணுல கண்ணீர் வந்துச்சு. சூர்யா பசங்க ரெண்டு பேரையும் அணைச்சு புடிச்சுக்கிட்டு அழுந்துகிட்டு இருந்தா. அத பார்த்த தேவி ரொம்பவே சந்தோஷப்பட்டா. அதுக்கப்புறமா அவங்க எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு போய் ட்ரீட்மெண்ட்டை செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. அன்னையில இருந்து சூர்யா தன்னோட பசங்களை சந்தோஷமா பாத்துக்கிட்டு வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருந்தான்.
அம்மா, அம்மா, எதுக்கும்மா நம்ம வீட்ல இருக்கிற பொருளுங்களை எடுத்து வெளியே போடுறாங்க? இவங்க எல்லாம் யாரும்மா? என்னம்மா நடக்குதுங்க? சாந்தினி, உங்க அப்பா இவங்க கிட்ட கொஞ்சம் பணத்தை கடனா வாங்கியிருக்காங்க. அவரு கடன் வாங்கிட்டு போய் சேர்ந்துட்டாரு. பணத்தை திருப்பி கொடுக்கலன்னு இவங்க நம்ம வீட்டை எடுத்துக்கிறேன்னு சொல்லி இப்படி பண்றாங்க. அங்கிள், அங்கிள், இது எங்க அப்பா கட்டின வீடு. எங்க அப்பா நினப்புக்காக எங்க கிட்ட இருக்கிறது இது ஒரே ஒரு வீடு தான். நான் வேலைக்கு போய் சம்பாதிச்சு உங்க கடனை கொடுத்துடுறேன். இந்த வீட்டை கொடுங்க.
என்னது, நீ கடனை திருப்பி கொடுக்கறியா? எப்படி கொடுப்ப?
நான் கஷ்டப்பட்டு படிச்சு வேலைக்கு போய் சம்பாதிச்சு உங்க கடனை திருப்பி கொடுத்துடுறேன்.
என்னது, நீ படிச்சு பெரியவளாயி வேலைக்கு போய் அதுக்கப்புறமா உங்க அப்பா வாங்கின கடத்தை திருப்பி கொடுக்கறியா? இது நடக்கிற விஷயமா? அது வரைக்கும் நாங்க காத்துக்கிட்டு இருக்கணுமா? கதை நல்லா இருக்கு, போ உங்க அம்மா கிட்ட. அம்மா, நீயாவது சொல்லுமா, நமக்குன்னு இருக்கிறது இந்த வீடு மட்டும்தான், சொல்லுமா. அவங்க கடனை நம்மளால திருப்பி கொடுக்க முடியாது. வாம்மா, நம்ம ஏதாவது ஒரு மரத்துக்கு கீழே இருக்கலாம். சாந்தினி அங்கிருந்து எந்திரிக்காம அதே இடத்துல உக்காந்து அழுந்துகிட்டு இருந்தா. அப்போ சாந்தினி அம்மா சாந்தினி கைய பிடிச்சுக்கிட்டு அங்கிருந்து கூட்டிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் ஆத்தங்கர ஓரத்துல இருக்கிற ஒரு மரத்துக்கு கீழே அவங்க வாழ ஆரம்பிச்சாங்க. சாந்தினி, நீ இங்கே இருமா, நான் அந்த காட்டுக்கு போய் உனக்கு சாப்பிடுறதுக்கு ஏதாவது பழங்க கடிச்சா எடுத்துட்டு வரேன். அம்மா, நான் கூட உங்களோட அந்த காட்டுக்கு வரேன். சாந்தினி, அது காடு, அங்க பயங்கரமான விலங்குங்க இருக்கும், வேண்டாம். அம்மா, எனக்கு அத பத்தி கவலை இல்ல, நான் உங்களோட வரேன். இப்படி சாந்தினி ரொம்பவே அடம் பிடிச்சா. இப்படி அவளால எதுவுமே செய்ய முடியாம சாந்தினிய கூட கூட கூட்டிக்கிட்டு போனா. அம்மா, நீ என்கிட்ட காட்டுல ரொம்ப பயங்கரமான விலங்குங்க இருக்கும்னு சொன்ன, ஆனா காடு பாரு எவ்வளவு அழகா இருக்குன்னு. எந்த இடம் பார்க்க ரொம்ப அழகா இருக்கோ அங்கதான் நிறைய பிரச்சனைங்க கூட வரும், அதுக்கு தான் சொன்னேன். அம்மா, அங்க பாருங்க, அந்த மரத்துல எவ்வளவு அழகான பழங்க இருக்கு, வாங்கம்மா அங்க போலாம். இப்படி ரெண்டு பேரும் அந்த மரத்துக்கிட்ட போய் பழங்களை பிரிச்சாங்க. அப்போ அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு பசுமாடு கத்துற சத்தம் கேட்டுச்சு. அம்பா அம்பா. அம்மா, உங்களுக்கு கேக்குதா? ஏதோ ஒரு பசுமாடு ரொம்ப ஆபத்துல இருக்கு. ஆமாமா, எனக்கு கூட கேக்குது. ஏதோ ஒரு காட்டு விலங்கு பசுமாட வேட்டையாடி இருக்கணும். அம்மா, எனக்கு அப்படியே தோணலம்மா, நீங்க இங்கே இருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன். இப்படி சாந்தினி சத்தம் கேட்ட வழிய நோக்கி போனா. அம்மா சாந்தினி, அங்க போகாதேம்மா, வேண்டா வா. அப்படி சொல்லி அவ கூட சாந்தினி போன இடத்துக்கே போனா. இப்படி ரெண்டு பேரும் அந்த பசுமாட்டை தேடி போனப்போ பசுமாடு ரொம்பவே ஆபத்துல இருந்துச்சு. ஐயோ அம்மா, பசுமாட்டு கால்ல ரத்தம் வருது, உன்னோட புடவைய கொஞ்சம் கிழிச்சு கொடு, அந்த ரத்தம் வர இடத்துல நம்ம கட்டலாம். சாந்தினி சொன்ன உடனே அவளோட அம்மா புடவைய கிழிச்சு கொடுத்தா. சாந்தினி அத பசுமாட்டுக்கு கட்டுனா.
சாந்தினி, வேகம் வா, ரொம்ப டைம் ஆகுது பாரு. இன்னும் கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா இங்க இருட்டிடும். இருட்டுன நேரத்துல ஆபத்து ரொம்பவே இருக்கும். அம்மா, நீங்களே சொல்றீங்க நைட் ஆகும்போது இங்க ஆபத்துங்க அதிகமா இருக்கும்னு. அப்படி இருக்கும்போது நம்ம எப்படிமா இந்த பசுமாடை இங்க தனியா விட்டுட்டு போகிறது? நம்ம ஏதாச்சும் செஞ்சு இந்த பசுமாட்டை நம்ம கூடயே கூட்டிட்டு போலாம். நம்ம ரெண்டு பேருனால தனியா எப்படிமா இந்த பசுமாட்டை கூட்டிட்டு போக முடியும்? நம்மளால முடியுமா? நம்ம ஏதாச்சும் செஞ்சு இந்த பசுமாட்டை நம்மளோட கூட்டிட்டு போலாம். இப்படி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பசுமாட்டை அவங்க இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு வந்தாங்க. அம்மா, நாம பசுமாடு தங்குறதுக்கு ஒரு இடத்த ஏற்பாடு செய்யணுமா? இப்படி அம்மா மகளும் சேர்ந்து அந்த பசுமாட்டுக்கு அவங்க இருக்கிற இடத்திலேயே ஒரு கொட்டாய கட்டி விட்டாங்க. பாவம் இந்த பசுமாடு எங்கிருந்தோ வந்து இப்படி அடிபட்டு இருக்கு. அம்மா, இந்த பசுமாட்டுக்கெல்லாம் அடிபட்டு இருக்குல்ல, அது சரியாவறதுக்கு எத்தனை நாள் ஆகுமா? இந்த மாதிரி பசுமாட்டுங்களுக்கு அடிபட்டா இன்னிக்கோ நாளைக்கோ அது எந்திரிச்சு நடக்கும். அப்போ பசுமாடு காலு சரியாச்சுன்னா அது என்னை விட்டுட்டு போயிடுமா? அதுக்கு அவளோட அம்மா எதுவுமே பேசாம சின்னதா சிரிச்சா. இந்த பசுமாடு என்னை விட்டுட்டு எங்கேயுமே போகக்கூடாது, நான் கூட இதை விட மாட்டேன். இங்க பாரு பசுமாடு, நான் உங்ககிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்னை விட்டுட்டு எங்கேயும் போகக்கூடாது, சரியா? சரின்னு சொல்லு. அப்போ பசுமாடு தலைய ஆட்டிச்சு. அத பார்த்த சாந்தினி ரொம்பவே சந்தோஷப்பட்டா. அம்மா, அம்மா, பாத்தியா பாத்தியா, அந்த பசுமாடு என் பேச்ச கேட்டு எப்படி தலைய ஆட்டிச்சுன்னு. இப்படி அந்த நாள் முழுக்க சாந்தினி பசுமாட்டுக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா. எங்க அப்பா செஞ்ச கடத்துனால நாங்க எங்க வீட்டை விட்டுட்டு இப்படி மரத்து கீழே இருக்கிறோம். எங்க அப்பா இருக்கும்போது என்னை எவ்வளவு நல்லா பாத்துக்கிட்டாங்கன்னு உனக்கு தெரியுமா? பாவம், எங்க அம்மாவை கூட எங்க அப்பா ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாங்க. இப்ப பாரு, வீடு கூட இல்லாம நாங்க எந்த நிலைமையில இருக்கோன்னு. அதுக்கு தான் நான் பெரியவ ஆன உடனே எங்க அம்மாவுக்கு ஒரு நல்ல வீடை கட்டி கொடுப்பேன். அப்படி பசுமாட்டுக்கிட்ட சாந்தினி பேசிக்கிட்டே பசுமாடு பக்கத்திலேயே படுத்து தூங்கிட்டா. சாந்தினியோட வார்த்தை கேட்டு பசுமாட்டுக்கு கண்ணுல தண்ணி வந்துச்சு. மறுநாள், சாந்தினி, சாந்தினி, எந்திரிமா, எந்திரிச்சு பாரு என்ன நடக்குதுன்னு. என்னம்மா காலையிலேயே? அப்படி சாந்தினி எந்திரிச்சு பார்த்த உடனே பசுமாடு எந்திரிச்சு அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துகிட்டு இருந்துச்சு. அம்மா, பசுமாடு காலு சரியாயிடுச்சு பாருமா. இப்படி ரொம்பவே சந்தோஷப்பட்டு பசுமாட்டுக்கிட்ட போய் அதை அணைச்சு பிடிச்சுக்கிட்டா. அன்னையில இருந்து அந்த பசுமாடு அவங்க கூடயே இருந்துச்சு. ஒரு நாள் பசுமாடு சாந்தினி முன்னாடியே சாணத்தை போட்டுச்சு. அம்மா, இந்த பசுமாடை பாத்தீங்களா என்ன வேலை செஞ்சுச்சுன்னு? என் முன்னாடியே சாணத்தை போட்டுச்சு.
அதை எடுத்து அந்த பக்கம் போடுமா. சரிம்மா. அப்படி சொல்லி சாந்தினி அந்த சாணத்தை எடுக்க போனப்போ அந்த சாணம் ரொம்பவே கட்டியா இருந்துச்சு. அம்மா, பாத்தீங்களா, இந்த மாட்டோட சாணம் ரொம்ப கட்டியா இருக்கு. ஆமா சாந்தினி, சாணம் ரொம்ப கட்டியா தான் இருக்கு. அப்போ சாந்தினிக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. அம்மா, நம்மளுக்கு வீடு கட்டுறதுக்கு கல்லு செங்கல்லு எல்லாம் வேணும் தானே? ஆனா நம்மளுக்கு அதெல்லாம் வாங்குறதுக்கு வசதி இல்லல்ல. நாம இதுலயே ஒரு வீட்டை கட்டலாம். சாணில வீடு கட்டுறதா? எப்படிமா கட்டுறது? அத நான் பாத்துக்கிறேம்மா. இப்படி மாட்டு சாணத்தை எடுத்து வீட்டை கட்டுறதுக்கு அவங்க ஆரம்பிச்சாங்க. அன்னையிலிருந்து அந்த பசுமாடு காட்டுக்கு போய் கொஞ்சம் காஞ்ச பில்லுங்களை எடுத்துட்டு வந்துட்டு இருந்துச்சு. அத பார்த்த சாந்தினி, பாத்தீங்களா அம்மா, நம்ம வீட்டை கட்டுறதுக்கு பசுமாடு நமக்கு உதவி செய்யுது. நம்ம கட்டி இருக்கிற செவுத்து மேல கொஞ்சம் கொஞ்சம் புல்லுங்களை போட்டா நம்மளுக்கு வீடாயிடும். இப்படி அந்த பசுமாடு எப்ப பார்த்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் புல்லுங்களை கொண்டு வந்து சேர்த்து சேர்த்து அவங்க ஒரு வீட்டையே கட்டி முடிச்சாங்க. அம்மா, நம்ம வீட்டை பாருங்க. இப்படி அவங்க ரெண்டு பேரு அவங்க வீட்டை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த வீட்டு மேல இருக்கிற புல்லு தங்க புல்லா மாறிடுச்சு. அத பார்த்து அவங்களுக்கு வார்த்தையே வரல. அப்ப அந்த பசுமாடு ஒரு முனிவரா மாறினாங்க. அம்மா, நான் ஒரு முனிவன். நான் செஞ்ச பாவத்தால இப்படி நானு பசுமாடா இருந்தேன். நான் பசுமாடா இருந்த சமயத்துல நீங்க எனக்கு ரொம்பவே உதவியா இருந்தீங்க. அதனால நான் உங்களுக்கு திரும்பி கைமாறு செய்யும்போது என்னோட பாவம் முக்தியாகி நான் என்னோட ரூபத்துக்கு வந்தேன். இனி இந்த வீடு உங்களுது. அப்படி சொல்லி முனிவர் அங்கிருந்து கிளம்பிட்டாரு. இப்படி வீடே இல்லாம இருந்த இவங்களுக்கு தங்க வீடு கிடைச்சதுனால சந்தோஷமா இருந்தாங்க.